ரவிமோகன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ராம் சினிமாஸ் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தற்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு 3 புதிய திரையரங்குகள் ஒரே மல்டி திரையரங்கு வளாகத்தில்.
ராம் சினிமாஸ், நீர்கொழும்பு வீதி, வத்தளை. முழுமையான சினிமாவை உணருங்கள்.
ரவிமோகனா என்னடா இது, கேள்விப்படாத பேராவே இருக்கே, சினிமாக்குள்ள யாராவது புது நடிகர் ஏதோ அறிமுகமாக்கியிருக்காரா அப்படின்னு யோசிப்பீங்க. அதான் இல்ல, இது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஜெயம் ரவியோட பேர் தான் இப்போ ரவிமோகனாக மாற்றப்பட்டிருக்கு. ஏன் பிறந்த குழந்தைக்கு பேர் மாத்துற மாதிரி இவர் இப்போ பேர் மாத்திருக்காரு அப்படின்னா, இவர் இப்போ வைத்திருக்கக்கூடிய இந்த பெயர்ல ஒரு ஸ்டூடியோ தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கிறாரு. இதன் மூலமாக தரமான ஒரு சினிமாவையும் அழுத்தமான கதை கருக்களையுமே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு ஸ்டூடியோ நிறுவனத்தை நம்ம ஜெயம் ரவி அவர்கள் ஆரம்பித்திருக்கிறாரு. மேலும் இன்னும் ஒரு விடயமும் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஆதரவளித்த சமூகத்துக்கு என்னால முடிந்த உதவியை கண்டிப்பா நான் செய்யணும். அதுக்காக என் ரசிகர் மன்றத்தை பிறருக்கு உதவும் வகையில ரவிமோகன் ரசிகர்கள் அறக்கட்டளையாக நான் மாற்றியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால ஒரு அன்பான கோரிக்கை, என்னை யாருமே ஜெயம் ரவி அப்படின்னு கூப்பிடாதீங்க, என்ன கூப்பிடுறதா இருந்தா ரவி, அப்படி இல்லைன்னா ரவிமோகனே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு புதிய வருடத்துல புதிய துவக்கம், அனைவருக்குமே தைத்திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம ஜெயம் ரவி. இல்ல இல்ல, ரவிமோகன்.